ஏய் யார் இதெல்லாம் எழுதுنده ஏய் அந்த கேளை அங்க வச்சிருக்கா பாரு தம்பி அவனுக்கு ஒரு மாதிரி தம்பி தம்பி வேண்டாம் தம்பி இதுல யார் தலைவர் நாங்க சமத்துவமான ஆட்கள் நாங்களே தலைவரு, நாங்களே தொண்டரு அவர் என்கிட்ட பேசணும்னு வந்திருக்காரு ஏன்டா அனாவசியமா அவரை தொல்லப்படுத்துறீங்க வாங்க போங்க என்ன விஷயம் சார் மாதிரி தான் இருக்கு எல்லாத்துலையுமே கெட்டித்தரல்ல போட பார்த்தா இதுக்கு நம்ம ஜாக்ககா இருக்குது நல்லது மாமனு வேணுமா மாமலு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்கள்ல உள்ள நாங்க ஆயிரம் செய்வோம் அத பத்தி உங்களுக்கு எதுக்குடா நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்களா அது அவங்க தப்பு இல்லைங்க என் தப்பு என் கழுத்துல ஒரு மஞ்ச கயிறு இருந்தா அவங்க அப்படி எல்லாம் பேசுவாங்களா கை எடுத்து கும்பிடுற இந்த கைத்தையாவது என் கழுத்துல ஏற விடுங்க இஸ் இட் ஆமா சார் அது ஒரு மாதிரியான வீடு பக்கத்துல யாருமே குடியிருக்க முடியல அவ்வளவு அசிங்க நடக்குது நீங்க உடனே புறப்பட்டு சார் ஓகே வரேன் இத்தனை நாளும் நாங்க பிச்ச பாத்திரமா தான் இருந்தோம் ஆனா இப்ப நீங்க போலீசா நம்ம வீட்டு வாசப்படி போலீஸ் ஏன் வந்தது ஏழு மணி ஆனா யாரோ ஒரு கண்ணாடிக்கார முக்காட போட்டு மேடம் இது ஒரு மாதிரான வீடு வாங்க இவர் என்னென்ன கேள்வி கேட்குமா இன்ஸ்பெக்டர் இவர் இவர்தான் இந்த வீட்டுக்கு வந்து போறது வேற ஏதாவது வேணுமா என்ன மிஸ்டர் கரெக்டான கரெக்ட் சாரி ஃபார் தி டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் ஒரு ஆம்பளைக்கு லட்சியம் நல்ல ஜாதி ஜனத்துல பிறந்த குடிங்க குடுத்தன மார்க்கம் பண்ற வேலையாடா இது கட்டண உண்டாக்கி வீட்ல முளுதாகற காலே அவன கண்ணு கர்த்தமா பாத்து போங்கங்கற அக்கறை கொஞ்சம் கூட இல்லாம

அவரை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசுங்க அக்கம் பக்கம் எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க பாக்கட்டுமே அவனுக்கு ஏதாவது சூடு சொரணை இருந்தா உரைக்கும் அவன் தான் எல்லாத்தையும் வித்து திங்கிறவனாச்சு அவனுக்கு அங்க உரைக்க போகுது சரிங்க எதுவா இருந்தாலும் நமக்குள்ள இருக்கட்டும் முதல்ல அவரை உள்ள கூப்பிடுங்க அவன் உள்ள வரப்படாது இந்த வீட நம்ம மடம் நினைச்சியா அவன் இந்நேர வரைக்கும் எங்க போய் பல்லு அடிச்சுக்கிட்டு இருந்தானோ அங்கே போய் படுக்க சொல்லு அத்த உங்க வீட்டுக்காரருக்கு வேணும்னா அவர் கை கடுக்கமான புள்ளியா இருக்கலாம் ஆனா எனக்கு

அது புருசம் உண்டாடி சமாச்சாரம் அதுல நான் தலையிறது அவ்வளவு மரியாதையா இருக்காது இருந்தாலும் மனசு கேட்காம வந்துட்டேன் ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க அது நிஜம்தானுங்களா மாப்பிள்ளை என் பொண்ணு கஞ்சி வயசு ஆக்கும்போதே அதோட அம்மா போயிடுச்சு அம்மா இல்லாத குறை தெரியாம நான் ஆனா புருஷன் இருந்து இல்லாம போயிட்டா அந்த குறைய என்னால ஒண்ணும் பண்ண முடியாது இதோ என் பொண்ணு உக்காந்து வருவாள் ஆசைப்பட்டு இதை வாங்கின இந்த நிலைமை என் பொண்ணுக்கும் வேண்டாங்க மாப்பிள்ளை